காலை வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். தொகுதி மறுவரை என்பது தனிப்பட்ட ஒரு கட்சியின் பிரச்சனை இல்லை, tamilnadu-இன் பிரச்சனை. டெல்லியில் உடனடியாக tamilnadu எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டி கருத்துக்களை பெற்று செயல்பட வேண்டுமென திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தான் இருக்கின்ற போதே தென்பெண்ணை பாலாற்றை இணைக்க வேண்டும் என்பது எனது ஆசை என்று அமைச்சர் துரைமுருகன் நேற்று வாணியம்பாடியில் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்தில் புதிய ஊராட்சியாக வண்ணம்பட்டி ஊராட்சி உதயமாகிறது. வண்ணம்பட்டி வெள்ளை மாலைப்பட்டி கிராம மக்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு பாராட்டு தெரிவித்தனர். முஸ்லிம் சமூகத்துக்கான மேம்பாட்டு திட்டங்களை தமிழக அரசு பட்ஜெட் அறிவிப்பில் வெளியிட வேண்டுமென எஸ்டிபிஐ வலியுறுத்தியுள்ளது. அதிமுக சார்பில் தமிழகத்தில் உள்ள கட்சி ரீதியான எண்பத்தி இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் காணொலி கலந்தாய்வு கூட்டத்தில் திமுகவினருடன் தொடர்பில் உள்ள திருச்சி நிர்வாகிகளுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி எச்சரிக்கை விடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜேந்திர பாலாஜிக்கு எடப்பாடி பழனிசாமி மறைமுக எச்சரிக்கை. தேர்தல் தொடர்பாக அதிமுக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காணொலி காட்சி மூலமாக உரையாடி வருகிறார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே ஜாம்புவான் ஓடையில் உள்ள பிரசித்தி பெற்ற தர்காவில் ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் சசிகலா பங்கேற்று பேசிய போது ஜெயலலிதாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டுவர உறுதியேற்போம் என்று தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வீரசின்னம்பட்டியில் மாந்தோப்பில் தொல்லை செய்த குரங்கை பணம் கொடுத்து துப்பாக்கியால் சுட்டுக்கொள்ள கூறிய தோட்டத்துக்காரர் அதை கொன்று வீட்டிற்கு எடுத்து வந்து சமைத்து சாப்பிட்ட தொழிலாளி உட்பட இருவரை சிறுமலை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். மலைகளின் இளவரசியான கொடைக்கானலுக்கு தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்த நிலையில் இன்று வார விடுமுறை என்பதால் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. நீலகிரியில் தேயிலை தோட்ட பகுதிகளில் உலா வரும் காட்டு யானைகளைக் கண்டு மக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியம் வீராணத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் வெங்கடேசன், வயது ஐம்பத்தி இரண்டு. இவர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக வேலை செய்து வந்தார். இவரது மகள் அர்ச்சனா கடந்த ஆண்டு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது சரியாக பள்ளிக்கு செல்லாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக மகளை வெங்கடேசன் கண்டித்ததால் மகள் மன உளைச்சலில் இருந்த நிலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மகள் இறந்த துக்கத்தில் காவலாளி மன உளைச்சலில் இருந்து தற்போது தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் தாயார் தயாளு அம்மாள் சிகிச்சை முடிந்து இன்று மாலை வீடு திரும்பினார். தொன்னூற்றி இரண்டு வயதான அவர் மூச்சு திணறல் காரணமாக கடந்த நான்காம் தேதி சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருவப்பூரில் புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் நாளை திருவிழா நடைபெற உள்ள நிலையில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நாளை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே திருமண கோஷ்டியினர் சென்ற மினி பஸ் கட்டுப்பாட்டை இழந்து ஊசிமலை பள்ளத்தாக்கில் இறங்கியது. அதில் பயணித்த நாற்பத்தி ஏழு பேர் மீட்கப்பட்டனர். மதுரையில் நடந்த மதிமுக நிர்வாகி குடும்ப விழாவில் கலந்து கொண்ட துரை வைகோ செய்தியாளரிடம் பேசும்போது, மக்காச்சோளத்துக்கு செஸ் வரி போட்டிருந்ததை நீக்க வேண்டும் என்று முதல்வரை, துணை முதல்வரையும் நிதி அமைச்சரையும் சந்தித்து கேட்டுக்கொண்டேன். ஒரு சதவீத வரியை ரத்து செய்ததற்கு நன்றி தெரிவித்தேன் என்றும் விஜய் கொள்கைகளை வரவேற்கிறோம் என்றும் துரை வைகோ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜாகிரா என்ற நிறைமாத கர்ப்பிணி திடீரென உயிரிழந்தார். அவரது வயிற்றிலிருந்த குழந்தையும் உயிரிழந்தது. அங்கு பிரசவம் பார்க்க டாக்டர்கள் இல்லாத நிலையில் இரண்டு செவிலியர்கள் மட்டுமே சிகிச்சை அளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் உயிரிழந்த பெண்ணின் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் தேமுதிக சார்பில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சென்னையிலிருந்து விமானம் மூலம் வந்தடைந்தார். மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தொடர்பாக அதிமுகவுடன் மனக்கசப்பு எதுவும் இல்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். சேலம் மாநகராட்சி ஆணையராக இளங்கோவன் நியமிக்கப்பட்டதை அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டுமென பாமக தலைவரும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஈஷாவில் நடைபெற்று வரும் தமிழ்த்தெம்பு திருவிழாவில் இன்று கொங்கு நாட்டு வீர விளையாட்டான ரேக்லா பந்தயம் கோலாகலமாக நடைபெற்றது. ஆலந்துறை அருகே நடைபெற்ற ரேக்லா பந்தய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டமுத்தூர் ரவி கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். கர்நாடக மாநில பன்னர்கட்டா தேசிய உயிரியல் பூங்காவில் புதிய வரவாக ஆறு குட்டிகளை ஹீமா, அருண்யா எனும் இரண்டு பெண் புலிகள் ஈன்றுள்ளன. இதனை ஆர்வமுடன் மக்களும் பார்வையாளர்களும் பார்த்து செல்கின்றனர். இந்தி எதிர்ப்பு என்று தமிழகத்தில் போராட்டம் உருவாகி வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் சூழல் ஏற்பட்டால் தமிழகத்தின் பொருளாதாரம் பாதிக்கும் என்று தொழில் முனைவோர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. ரயிலில் பிஸ்கட் கொடுத்து பயணிகளை ஏமாற்றுவது போல் பள்ளி மாணவர்களை பயமுறுத்தி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவினர் கையெழுத்து வாங்குகிறார்கள் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விமர்சனம் செய்துள்ளார். திமுக அரசால் கூட்டுறவு சங்கங்கள் பெருத்த இழப்பினை சந்திக்கும் அவலநிலை என்று ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட முட்டம் கிராமத்தில் சாராய வியாபாரம் குறித்து போலீசுக்கு தகவல் தெரிவித்தது மற்றும் சாராய விற்பனையை தட்டி கேட்டது தொடர்பான பிரச்சினை கடந்த மாதம் வெடித்த நிலையில் மயிலாடுதுறை போலீசார் கூண்டோடு மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். திருத்தணி காய்கறி சந்தைக்கு காமராஜர் பெயரை நீக்கிவிட்டு கருணாநிதி பெயரை சூட்டும் முயற்சி கண்டிக்கத்தக்கது என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த tamilnadu சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பாஜக நோட்டாவுக்கு போட்டி தமிழக வெற்றி கழகம் ஒரு பொருட்டே இல்லை என்று தடாலடி தெரிவித்துள்ளார். ஐ ஏ எஸ் அல்லாத அதிகாரிகளை மாநகராட்சி ஆணையராக நியமனம் செய்யக்கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
பத்து ஆண்டுகளாக அரசு பள்ளி கல்வி திட்டத்தை மாற்றவில்லை என்று காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்திலுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி தந்துள்ளார். இன்னும் ஒரு தேர்தலில் கூட நிற்காதவர்களை அடுத்த முதலமைச்சர் என்று இந்த சமூகமும் ஊடகமும் கூறுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். இன்று எண்பத்தி இரண்டு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் உடனான ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். நாம் யாருடன் கூட்டணி வைப்போம் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. கூட்டணி குறித்து யார் கேட்டாலும் தலைமை முடிவெடுக்கும் என கூறுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பரவக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் குடும்பத்துடன் அருகேயுள்ள கன்னிக்கோவிலுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அங்கே பொங்கல் வைத்து சாம்பிராணி ஊதுபத்தி வைத்து குலதெய்வ வழிபாடு செய்தபோது அருகே இருந்த மரத்தில் இருந்த தேனீக்கள் கிளம்பின. அங்கிருந்த உறவினர்கள் அலறி அடித்து ஓடினர். இதையடுத்து தேனீ கொட்டியதால் படுகாயமடைந்த பத்துக்கும் மேற்பட்டோர் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் செந்தில்குமார் பரிதாபமாக உயிரிழந்தார். நேற்று நடந்த முதல்வரின் கலைக்களம் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா என்ற திமுக நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் விஜய் ஆண்டனி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர்பாபு, சென்னை மேயர் பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் பராமரிப்பு பணி காரணமாக பார்வையாளர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் மாசி திருவிழா ஏழாம் நாளான நேற்று காலை சுவாமி சண்முகர் வெட்டிவேர் சப்பரத்தில் பக்தர்களுக்கு ஏற்ற தரிசனத்தில் காட்சியளித்தார். கடலூர் அருகே திருமணமான சில நாட்களிலேயே கணவனுக்கு குளிர்பானத்தில் மனைவி விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்ய முயன்றதாக கூறப்பட்ட சம்பவத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் மனைவியை பழிவாங்குவதற்காக கணவனே விஷம் அருந்தியது தெரியவந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதிமுக சார்பில் தமிழகத்தில் உள்ள கட்சி ரீதியான எண்பத்தி இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் காணொலி கலந்தாய்வு கூட்டத்தில் திமுகவினருடன் தொடர்பில் உள்ள திருச்சி நிர்வாகிகளுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி எச்சரிக்கை விடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவது தொடர்பான சர்ச்சையை தொடர்ந்து இருமொழிக் கொள்கை வெற்றி பெறாவிட்டால் மும்மொழி கொள்கையை பற்றி விவாதிப்பது தேவையற்றது என தெரிவித்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம், நாட்டில் எந்த மாநிலத்திலும் மும்மொழி கொள்கை செயல்படுத்தப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நாளை துவங்கி ஏப்ரல் நான்கு வரை நடைபெறவுள்ளது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியின் மீது கார் மோதி ஏற்பட்ட விபத்தில் சம்பவ இடத்திலேயே ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்தி இந்திய அணி மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராபியை வென்றது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது மாதங்களுக்கு பின் பூமிக்கு திரும்புகிறார். சாம்பியன்ஸ் டிராபியின் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை தோற்கடித்து இந்திய அணி வென்றிருக்கிறது. இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா வெல்லும் இரண்டாவது ஐசிசி கோப்பை இது. இந்திய அணிக்கு பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணி நியூசிலாந்தை வீழ்த்தி வெற்றி மகுடம் சூடியுள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கே எல் ராகுல் ஆடுவதைப் போன்ற ஷாட்களை வேறு யாராலும் ஆட முடியுமா என்று ஹர்திக் பாண்டியா தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் இன்று வெளியிடப்பட்டுள்ள வானிலை முன்னெச்சரிக்கை அறிவிப்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்து வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வரும் மார்ச் பதினோராம் தேதி நான்கு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.